வணக்கம். அந்த அஞ்ஞான கிறுக்கனில் இருநூற்றி பதினேழாவது பகுதி வந்து இருநூற்றி பதினாறாவது போன பதிவினுடைய ஒரு தொடர்ச்சி தான் இது. இந்த போன பதிவை பார்த்துட்டு ஒரு சகோதரி என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ வந்து லைஃப் ஸ்டைல் மாறி போச்சு. நான் night duty, day duty, night ரெண்டு மணிக்கு வர்றது, மூணு மணிக்கு வர்றது, திரும்பியும் காலையில் நாலு மணிக்கு எழுந்து போகிறது, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் வந்து எப்படி வந்து வீட்டில் வந்து சமைக்கக்கூடிய ஒரு நிலை சாத்தியமாகும், வேறு வழியே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தாங்க. அதுவும் கரெக்டு தான். ஏன்னா அந்த வாழ்க்கை முறையை நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம், அந்த முறைக்கு நம்ம மாற்றிக்கிட்டதால் வெளியே சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாச்சு. அப்போ பார்த்திங்கன்னா ஏதோ வாய்க்கு வயிற்றுக்கு ஒரு ருசி பசியாறக்கூடிய ஒரு தன்மையில் வந்து ஏதோ ஒன்று எடுத்துக்கிறோம். அவங்களும் வந்து ஏதோ ஒன்று போட்டு சமைச்சு ஆரோக்கியத்துக்கு நல்லதா இல்லதா, இது நல்லதா இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கண்ணோட்டம் இல்லாமல் ஏதோ ஒன்று சாப்பிட்டு முடிச்சிடுறோம். ரோட்டோர கடையா இல்லை ரெஸ்டாரண்ட்டா எதுவுமே பார்க்குறது இல்லை. அப்போது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா கடந்த மூணு லட்சம் வருடங்களாக வந்து நம்மளுடைய உடம்பு ஒரு பயாலஜிக்கல் ரித்தம், ஒரு கிளாக் நம்ம உடம்புல இருக்குது. அந்த மூணு லட்சம் ஆண்டுகளாக வந்து அது வந்து ஒரு ரித்தமில் பழக்கப்பட்டு போச்சு. அதாவது நைட்டில் தூங்குறது, காலையில் எழுந்திருக்கிறது, குறிப்பிட்ட நேரத்துக்கு சாப்பிட்றது, பசியை தூண்டக்கூடிய ஒரு நிலைமையை வந்து இயற்கையே வந்து நம்ம உடலில் அமைச்சாச்சு. இப்போ வந்து திடீர்னு அதை நம்ம பிரேக் பண்ணும்போது இந்த முழு வாழ்க்கை சூழ்நிலையும் அப்படியே மாறி போகுது. அதனால தான் வந்து நம்ம நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சிறு வயது, அதாவது மூணாவது நாலாவது படிக்கும்போதே ஒரு பூப்படைதல், வயசுக்கு வர்றது, அப்புறம் வந்து இந்த ஹார்மோன் ஒரு சேஞ்சஸ், ஹார்மோன் டெஃபிஷியன்சி, ஏறுமாறான எண்ணங்கள், அப்புறம் வந்து அந்த பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த கட்டிகள், நீர்க்கட்டிகள், கர்ப்பப்பை கோளாறுகள், இப்படி பலவிதமான ஒரு பிரச்சனையை வந்து இதெல்லாம் கொண்டு வந்து விடுது. அது இல்லாமல் இப்போ தெருவுக்கு தெரு வந்து இந்த ஃபர்டிலிட்டி சென்டர் அதிகமாக போச்சு. டீ கடை இருக்கிற மாதிரி, மளிகை கடை இருக்கிற மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஃபர்டிலிட்டி சென்டர் வந்து இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட் கலாச்சாரம், இந்த சாப்பாட்டு முறை அப்படின்றத எல்லா நிபுணர்களும் ஒத்துக்கிறாங்க. Unani, Siddha, allopathy, homeopathy, naturopathy, அப்புறம் வந்து இன்னும் தமாஷா சொன்னால் அந்த சீதாபதி, லக்ஷ்மிபதி, இப்படிப்பட்ட எல்லா பதிகளுமே வந்து இந்த உணவை தான் வந்து ஒரு காரணமாக சொல்கிறாங்களே ஒழிய, இந்த சின்ன குழந்தைகள் முப்பது வயசுலேயே ஒரு மரணம், நாற்பது வயசில் ஒரு மரணம், இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இந்த உள் உறுப்புக்கள், கிட்னியிலேருந்து நுரையீரல், கல்லீரல், இந்த வயிறு சம்மந்தப்பட்டது அப்படிலாம் வந்து பலவிதமான ஒரு நோய்களுக்கு நம்ம அடிமையாயிட்டோம். அது மாத்திரம் இல்லை, இந்த சாப்பாடு நம்ம திங்கிங் இதே மாற்றிடுது அப்படின்ற மாதிரி கூட நிபுணர்கள் வந்து ஒரு இதை சொல்கிறாங்க. ஒரு ஜீனோம் அந்த மெத்தேடாக மாறிப்போச்சு, ஒரு மாற்றத்தை உண்டாக்கிடுச்சு இந்த அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது எதுக்கு நம்ம சம்பாதிக்கிறோம்? வாழறதுக்கு, நம்ம சந்ததி நல்லா இருக்கிறதுக்கு, அதுக்கு தான் நம்ம சம்பாதிக்கிறோம். நம்ம நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம சம்ப சந்ததி வந்து ஒரு அழிந்து போகிறதையோ ஒரு பட்டு போகிறதையோ நம்ம பார்க்கும்போது ஓரளவு சம்பாதிச்சுட்டு திருப்பி பழைய ரொட்டீனுக்கு திரும்பி வரக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வரதான் செய்யுது. அப்போ என்ன தான் ஒரு லைஃப் ஸ்டைல் மாறி இருந்தால் கூட ஒரு பழமைக்கு திரும்புவோம், ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்கு திரும்புவோம், நம்ம சந்ததிக்காக நம்மளுடைய ஹெல்த்துக்காக இந்த சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருப்போன்றது தான் ஒரு பெரும்பாலானோருடைய கருத்து. இந்த கருத்தை வந்து இந்த பதிவில் பதிவு செய்து மீண்டும் அடுத்த பதிவில் இதோட தொடர்ச்சியை பார்க்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.